நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு
பக்தியாய் ஆராதனை.
எத்திசையும் புரிவோம்.
நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு
பக்தியாய் ஆராதனை.
எத்திசையும் புரிவோம்.
நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு
பக்தியாய் ஆராதனை.
எத்திசையும் புரிவோம்.
Praise the Lord.
Praise the Lord.
ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுவோம், ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவராய் இயேசுவே, நற்கருணை நாதரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
ஆண்டவராய் இயேசுவே, நற்கருணை நாதரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
என் இயேசுவே, என் தெய்வமே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
என் இயேசுவே, என் தெய்வமே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
ஆண்டவராய் இயேசுவே, உம்முடைய திருப்பெயரால் என்னையும் என் குடும்பத்தையும் உமது ஆசீர்வாதத்திற்குள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன்.
ஆண்டவராய் இயேசுவே, உமது திருப்பெயரால் என்னையும் என் குடும்பத்தையும் உமது ஆசீர்வாதத்திற்குள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன்.
ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
இயேசுவே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
இயேசுவே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவே, என் தெய்வமே, எங்கள் மீது இரக்கம் வையும்.
இயேசுவே, என் தெய்வமே, எங்கள் மீது இரக்கம் வையும்.
ஆண்டவராய் இயேசுவே, எங்கள் குடும்பத்தை, உறவுகளை நீர் எனக்கு தந்திருக்கிற எல்லாவற்றையும் உம் பாதம் சமர்ப்பித்து நான் உம்மை துதிக்கிறேன்.
ஆண்டவராய் இயேசுவே, எங்கள் குடும்பத்தை, உறவுகளை நீர் எனக்கு தந்திருக்கிற எல்லாவற்றையும் உம் பாதம் சமர்ப்பித்து நான் உம்மை துதிக்கிறேன்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசுவே, என் இயேசுவே, என் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இயேசுவே, என் இயேசுவே, என் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவே, நீரே என் நம்பிக்கை.
இயேசுவே, நீரே என் நம்பிக்கை.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லோரும் பயபக்தியோடு எழுந்து நிற்போம். ராஜாதி ராஜா வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தா வாழ்க வாழ்க, எப்போதும் இருப்பவா,
வாழ்க வாழ்க
இனிமேலும் வருபவா.
வாழ்க வாழ்க
ராஜாதி ராஜா,
வாழ்க வாழ்க
கர்த்தாதி கர்த்தா,
வாழ்க வாழ்க
எப்போதும் இருப்பவா, இனிமேலும் வருபவா.
வாழ்க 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 வாழ்க.
ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி சத்தம் உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா. துதியோடும் புகழ்ச்சியோடும் வாசலில் நுழையுங்கள்.
துதியோடும் புகழ்ச்சியோடும் வாசலில் நுழையுங்கள்.
அவர் நாமம் உயர்த்திடுங்கள், ஸ்தோத்திர பலியிடுங்கள்.
அவர் நாமம் உயர்த்திடுங்கள், ஸ்தோத்திர பலியிடுங்கள்.
ஸ்தோத்திர பலியிடுங்கள். கைகளை உயர்த்தி அல்லேலூயா.
ஹல்லேலூயா,
இயேசுவே அல்லேலூயா. நல்ல வாய் அல்லேலூயா,
ஹல்லேலூயா,
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெண்டு கரங்களை மார்போடு சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இந்த ஆராதனை வேளையிலே ஆண்டவரை நோக்கி உங்கள் உள்ளத்தை உயர்த்துங்கள். உங்கள் மனதில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர்கிட்ட கொடுங்க. உங்க வியாதி வருத்தங்களை ஆண்டவர்கிட்ட கொடுங்க. உங்க கஷ்டங்களை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இந்த நாளிலே இந்த ஆராதனையிலே நீங்கள் பாருங்கள், ஆண்டவர் நம்மை பார்த்து யோவான் பதினான்கு ஒன்றிலே கூறுகிறார், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். என் மகனே, என் மகளே, நீ கலங்காதே என்று ஆண்டவர் கூறுகிறார். இன்னைக்கு நீங்கள் என்ன கலக்கத்தின் மத்தியிலே வந்திருக்கிறீர்கள், எந்த பயத்தின் மத்தியிலே வந்திருக்கிறீர்களோ அவை எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, என் வாழ்க்கை கலக்கத்தின் மத்தியிலே, பயத்தின் மத்தியிலே இருக்கிறதப்பா. இதோ மனிதர்களுடைய வார்த்தைகள், நோயை குறித்த பயங்கள், எதிர்காலத்தை குறித்த பயங்கள். ஆண்டவரே, என்ன செய்ய போறேன், எப்படி வாழ போறேன், நான் எப்படி கரை சேர்வேன் எனக்கு தெரியலையே என்று சொல்லி நீ எங்கே அழுது கொண்டிருக்கிறாயோ, எங்கே புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, மகளே, மகனே, அதையெல்லாம் ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். வேதத்தை நீங்கள் எடுத்து வாசிப்பீர்கள் என்றால் வேதத்திலே ஆண்டவர் ஒரு சம்பவத்தை காண்பிக்கிறார். பாருங்கள், ஆண்டவராகிய கடவுள் இந்த உலகத்திலே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமாக, நன்மைத்தனத்திற்காக அவர் படைத்திருக்கிறார். ஆனால் இந்த கலக்கங்கள் எப்பொழுது வருகிறது என்றால், பைபிள் சொல்லுகிறது, கடவுளை விட்டு நாம் தூரச் செல்லும் பொழுது, ஆண்டவரை விட்டு நாம் பிரிந்து செல்லும் பொழுது கலக்கங்கள் வர ஆரம்பிக்கிறது. ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய கற்பனையை மீறினார்கள். மீறினுடைய விளைவு பாவம் செய்தார்கள். பாவம் என்ன செய்தது? ஆண்டவரை விட்டு அவர்களை பிரித்தது. ஓடினார்கள், ஒளிந்து கொண்டார்கள், பயந்தார்கள். ஆண்டவர் அவர்களை தேடி வந்தார். ஆண்டவர் அவர்களை தேடி வந்தார். ஆண்டவருடைய அந்த தேடுதலை பாருங்கள்.
ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய்? பாருங்கள், ஆண்டவரோடு நடந்த மனிதன், ஆண்டவரோடு உலாவின மனிதன் இன்று ஆண்டவரை விட்டு தூரமாய் போய் பயந்து நடுங்கி ஒடுங்கி கிடக்கிறதை வேதம் நமக்கு காண்பிக்கிறது. என் சகோதரனே, என் சகோதரியே, ஒருவேளை நீ பாவத்தினால் இன்று கலங்கி ஒடுங்கி கொண்டிருக்கிறாயா? செய்த பாவம் கண்முன்னே இருக்கிறது. ஆண்டவரே, உமக்கு முன்பாக நிற்க எனக்கு தகுதி இல்லை, ஐயோ கடவுள் முன்னால இருக்க எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி ஒருவேளை இதுவரை நீ ஓடி ஒளிந்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உன் பெயரை சொல்லி அழைக்கிறார். அன்று ஆதாமை பார்த்து ஆதாம் என்று அழைத்தவர் இன்னைக்கு உன்னையும் பார்த்து அழைக்கிறார். பாருங்கள், சக்கேயு என்ற மனிதன் அதே போல ஒரு சம்பவத்திலே ஆண்டவரை பார்க்க விரும்புகிறான். ஆனால் அவனுக்கு நேருக்கு நேரா பார்க்க அவனால முடியல. அவன் என்ன செஞ்சான்? ஒரு காட்டு அத்திமரத்துக்குள்ள, இலையடர்ந்த காட்டு அத்திமரத்துக்குள்ள யாருக்குமே தெரியாது நாம் பார்க்கிறது என்று சொல்லி அவன் அமர்ந்து கொண்டான். இயேசு அந்த சக்கேயுவை பார்த்து கூப்பிட்டார், சக்கேயுவே, சக்கேயுவே, நீ விரைவாய் இறங்கி வா. ஏன்? அன்று ஆதாம் ஏவாளாக இருக்கட்டும், சக்கேயுவாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குள்ளேயும் நம்ம பார்க்கிற ஒரு காரியம் இருக்கிறது. என்ன தெரியுமா? ஆதாம் ஏவாள் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ததினால் ஒளிந்து கொண்டார்கள். சக்கேயு யார்னா அவன் ஒரு பாவி. அவன் பாவி, அவன் பாவத்திலே வாழ்ந்த மனிதன். அதனால அவன் ஒளிந்து கிடக்கிறான். அன்னைக்கு ஆதாம கூப்பிட்டவர், சக்கேயுவை கூப்பிட்டவர், இன்னைக்கு உன்னையும் கூப்பிடுறாரு. ஏப்பா நீ மறைஞ்சு போய் கிடக்கிற? ஏன் ஒளிஞ்சு கிடக்கிற? நீ என் முன்னால வா. நீ ஏன் ஒளிஞ்சு கிடக்கிற? நீ நிர்வாணியா இருக்கிற உனக்கு சொன்னது யாரு? நீ ஒளிந்து கிடக்க வேண்டும் என்று உனக்கு சொன்னது யார் என்று சொல்லி ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். மகனே, நீ அவரிடத்திலே வா. பாவத்தை விட்டுவிடு, தீமையை விட்டுவிடு, குடிப்பழக்கத்தை விட்டுவிடு, போதை பழக்கத்தை விட்டுவிடு, ஓரின சேர்க்கையை விட்டுவிடு, தவறான எந்த விதமான பாவ பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறாயோ அதை விட்டுவிடு. சில பேரை ஆண்டவர் காண்பிக்கிறார். விட முடியாத சில பாவங்களுக்கு நீங்கள் அடிமைத்தனப்பட்டு கிடக்கிறீர்கள். அதுவே உங்களுக்குள் ஒரு பெரிய கலக்கத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. நீ கலங்கி நடுங்குவதற்கு காரணம் நீ செய்கிற பாவம். அந்த பாவ வழிகளையும் பாவ உறவுகளையும் பாவ அநீதியான சம்பாத்தியங்களை விட்டு இன்னைக்கு நீ மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே வருவாயா? இயேசுவிடத்திலே வருவாயா? ஆதாமும் ஏவாளும் வருவதற்கு, ஆண்டவருடைய சமூகத்தை கண்டடைவதற்கு அவர்களுக்கு துணிச்சல் இல்லாமல் ஒளிந்து கொண்டது போல் நீ ஒளிந்து கொண்டிருக்காத.
சக்கேயு ஆண்டவர்கிட்ட இறங்கி வந்தார். ஆண்டவர்கிட்ட அவன் இறங்கி வந்தார். ஆண்டவரிடத்தில் அவன் இறங்கி வந்து சொன்னார், ஆண்டவரே, இன்னைக்கு என் வாழ்க்கையை உங்கள்கிட்ட கொடுக்குறப்பா. இதுவரை அநியாயமா இருந்துட்டேன். நான் யார் யார்கிட்ட அநியாயம் பண்ணணும் நாலு மடங்கு திரும்ப கொடுக்குறேன். மிச்ச மீதிய ஏழைகளுக்கு கொடுத்துருந்தேன். அவன் ஒரு முடிவு பண்ணான். அர்த்தம் என்ன தெரியுமா? என் வாழ்க்கை நம்ம இயேசுவுக்கு சொந்தம். கைகளை உயர்த்துங்க. ஆண்டவரே, இதுவரை நான் எப்படியோ இருக்கிறேன், யாருக்குமே தெரியாதுன்னு இருக்கிறேன். இன்னைக்கு என் வாழ்க்கையை உங்கள்கிட்ட கொடுக்கிறேன், ஒப்பு கொடுங்க. பிரியமான பிள்ளைகளே, இயேசுவிடத்தில் ஒப்பு கொடுங்க. அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. ஒப்பு கொடுப்போம். அடிமை நான் ஆண்டவரே,
என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே,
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 அடிமை நான்.
ஆட்கொள்ளும்.
எல்லாரும் முழங்கால் படியிட்டு நம்முடைய வாழ்க்கையை இயேசுவிடத்திலே கொடுப்போம். மறைந்து வாழ்கிற எல்லா பாவ வழிகளை விட்டு இயேசுவிடத்திலே மனம் திரும்பி வருவோம். உன் கலக்கங்கள் மாறுவதாக. அடிமை நான் ஆண்டவரே,
என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே,
அடிமை நான் ஆண்டவரே.
என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே,
கைகளை உயர்த்தி தெய்வமே,
தெய்வமே,
அடிமை நான் தெய்வமே,
ஆட்கொள்ளும் தெய்வமே, தெய்வமே,
தெய்வமே,
அடிமை நான் ஆட்கொள்ளும்.
என்னுடல் உமக்கு சொந்த, இதில் என்னாலும் வாசம் செய்ய. பாடுவோம்.
என்னுடல் உமக்கு சொந்தம், இதில் என்னாலும் வாசம் செய்யும்.
ஆண்டவரே, இந்த உடலால் பாவம் செய்யாதபடி என்னை காத்துக்கொள்ளும். இழி உணர்ச்சிகள், இழிவான ஆசைகள், குடி பழக்கங்கள், போதை பழக்கங்கள், தவறான நட்புகளால் வந்த இழிவான பாவங்கள் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுதே அகற்றப்படுவதாக.
என்னுடல் உமக்கு சொந்தம், இதில் என்னாலும் வாசம் செய்யும்.
இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்படுவதாக.
இதில் என்னாலும் வாசம் செய்யும்.
கைகளை உயர்த்தி தெய்வமே
தெய்வமே
அடிமை நான், தெய்வமே தெய்வமே
ஆட்கொள்ளும். தெய்வமே
அடிமை நான்,
ஆட்கொள்ளும்.
உலக பெருமையெல்லாம்
இனி வெறுமை என்றுணர்ந்தே.
உலக சொத்து, ஆஸ்தி, அந்தம், அந்தஸ்து, உலகத்தினுடைய இழிவான சம்பாத்தியம் எல்லாத்தையும் தூக்கி ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்துட்டு இன்னைக்கு ஆண்டவருக்குரிய மகனாக மகளாக உன்னை ஒப்பு கொடு.
உலக பெருமையெல்லாம் இனி வெறுமை என்றுணர்ந்தே.
அடிமை நான் ஆண்டவரே.
என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே.
ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரா இயேசுவே,
ஆண்டவராய் இயேசுவே,
என்னுடைய கலக்கத்திற்கு காரணமான
என்னுடைய கலக்கத்திற்கு காரணமான எல்லா பாவங்களையும் கடந்த கால குற்றங்களையும்
எல்லா பாவங்களையும் கடந்த கால குற்றங்களையும் இப்பொழுது வரையிலும் யாருக்கும் தெரியாமல் செய்து கொண்டிருக்கிற எல்லா தீவினைகளையும் இப்பொழுதே உம்மிடம் அர்ப்பணிக்கிறேன்.
இப்பொழுது வரை யாருக்கும் செய்ய தெரியாமல் செய்து கொண்டிருக்கிற எல்லா தீவினைகளையும் இப்பொழுதே உம்மிடம் அர்ப்பணிக்கிறேன்.
பாவம் வேண்டாம் ஆண்டவரே, இழிவான ஆசைகள் வேண்டாம் ஆண்டவரே,
பாவம் வேண்டாம் ஆண்டவரே, இழிவான ஆசைகள் வேண்டாம் ஆண்டவரே, இரத்தத்தால் கழுவியருளும் ஆண்டவரே, என்னை மீட்டருளும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே.
என்னை இரத்தத்தினால் கழுவும் ஆண்டவரே, என்னை மீட்டருளும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ரெண்டு கைகளை உயர்த்தி ஸ்துதிப்போம்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
தெய்வமே, அடிமை நான் ஆண்டவரே.
என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே.
எல்லோரும் எழுந்து நிற்போம். நம்முடைய கவலைகளை எல்லாம் ஆண்டவரிடத்திலே கொடுப்போம். நீங்கள் யாரை குறித்து, எதை குறித்து, என்ன கவலைகளின் மத்தியிலே இன்று வந்திருக்கிறீர்களோ அந்த கவலைகளை எல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இதோ என் கவலைகளால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். எனக்கு நல்லது நடக்குமா? நல்லது கிடைக்குமா? ஆசீர்வாதம் வருமா? குழந்தை செல்வம் கிடைக்குமா? என் மகனுக்கு மகளுக்கு ஒரு நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகம், திருமணம் முடியுமா? இப்படி ஏராளமான கவலைகள் என்னை வாட்டி வதைக்கிறதப்பா. என்னை வாட்டி வதைக்கிற இந்த கவலைகளை எல்லாம் உம்மிடத்திலே கொடுக்கிறேன். நான் சுமந்து கொண்டு வந்திருக்கிற பார சுமைகளை உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவே, என் மீது இரக்கமாயிரும். எல்லாரும் எழுந்து நிற்போம். எழுந்து நின்று நல்ல கைகளை விரித்து உங்க கவலை ஆண்டவர்கிட்ட கொடுங்க. பைபிள் சொல்லுகிறது, கவலையை கொடு, ஆண்டவரை நம்பு, உன் வழியை அவரிடத்தில் ஒப்படைத்து விடு. திருப்பாடல் முப்பத்தி நாலு ஐந்து. அவரை நம்பு, உன் சார்பில் அவர் செயலாற்றுவார். இன்னைக்கு உன் சார்பில் ஆண்டவர் செயலாற்றுவார். உங்களுக்கு அவர் செயலாற்றுகிறது அந்த அற்புதம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? வேதத்தை நீங்கள் திறந்து வாசித்து பாருங்கள். தன்னுடைய வேதனைகளையும் துயரங்களையும் பாரங்களையும் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நமக்கு ஆதரவை தருகிறார், ஆறுதலை தருகிறார், ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். இன்னைக்கு நீங்க வந்தது போல திரும்பி செல்ல மாட்டீங்க. யாரை குறித்து கவலைகளோடு துக்க முகத்தோடு நீங்கள் வந்திருக்கிறீர்களோ எல்லா துக்கத்தையும் இயேசு மாற்றுகிறார். ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிறது. இயேசுவேன்னு கூப்பிடுங்க, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. ஆறுதல் அளிப்பவரே, விடுவிப்பவரே, ஆசீர்வதிப்பவரே, எங்க மேல இறங்க வைங்க, கூப்பிடுங்க.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே,
உங்க கவலைகளை இயேசுவிடத்திலே கொடுங்கள்.
இயேசுவே, இயேசுவே,
அவருடைய வல்லமை உங்க மீது இறங்குகிறது.
இயேசுவே, இயேசுவே,
அநேகரை ஆண்டவருடைய ஆண்டவருடைய வல்லமை தொடுகிறது.
இயேசுவே, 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 இயேசுவே.
மன கவலைகள் மாறுகிறது. இயேசுவின் நாமத்திலே மூன்று பேருக்கு பிள்ளை செல்வத்தை ஆண்டவர் கொடுக்கிறார்.
நன்றி இயேசுவே.
திருமண தடைகளை ஆண்டவர் மாற்றி ஒரு ஏழு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமணத்தின் பாதைகளை ஆண்டவர் திறக்கிறார்.
நன்றி இயேசுவே.
வேலை இல்லாத கப்பல் வேலைக்காய் ஜெபிக்கிற இருபத்தி மூன்று பேருக்கு ஆண்டவர் அற்புதம் செய்கிறார்.
நன்றி இயேசுவே.
இயேசுவேன்னு கூப்பிடுங்க.
இயேசுவே, இயேசுவே,
வெளிநாட்டு வேலைக்காய் ஜெபிக்கிற ஒரு ஆறு பேருடைய ஜெபக்கருத்துக்கள் நிறைவேறுகிறது.
நன்றி இயேசுவே.
தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
நன்றி இயேசுவே.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
நன்றி இயேசுவே.
ரெண்டு பேருக்கு ஆண்டவர் புதிய வீடுகளை கட்டி கொடுக்கிறார்.
நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு நபர் புதிய இடம் வாங்கும்படி ஆண்டவர் செய்கிறார்.
நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
தேவனுடைய வல்லமை இறங்குகிறது.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
தேவனுடைய வல்லமை இறங்குகிறது. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இறங்குகிறது.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது. ஒரு கோர்ட் பிரச்சனையை ஆண்டவர் முடிக்கிறார்.
நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இயேசுவே.
ஹல்லேலூயா.
எல்லாரும் கூப்பிடுங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவே.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
உங்களுக்கு அற்புதம் நடக்கிற நேரம்.
இயேசுவே, இயேசுவே,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெண்டு கைகளை நெஞ்சில சேர்த்து வைப்போம். நோயாளிகளுக்காக இப்பொழுது ஜெபிக்கிற நேரம். நோயுள்ளவர்கள் உங்களுடைய வலது கரத்தை ஆண்டவர் நோக்கி நீட்டுங்க. வலது கரத்தை நோய் நீட்டுங்க. எந்த இடத்துல வியாதி இருக்கோ உங்க வியாதியெல்லாம் நினைச்சு இயேசு நோக்கி உங்க கரத்தை நீட்டி சொல்லுங்க, ஆண்டவரே, உமது திரு உடலில்
ஆண்டவரே, உமது திருவுடலில்
ஏற்பட்டுள்ள காயங்களை இப்பொழுது தொடுகிறேன்.
பட்டுள்ள காயங்களை இப்பொழுது தொடுகிறேன்.
அதிலிருந்து வழிந்தோடுகிற இரத்தத்தை எடுத்து என் உடலிலே பூசுகிறேன்.
அதிலிருந்து வழிந்தோடுகிற இரத்தத்தை எடுத்து என் உடலில் பூசுகிறேன்.
பலவீனங்கள், தளர்ச்சிகள், சோர்வுகள், எலும்பு தேய்மானங்கள், வலி வேதனைகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ, கட்டிகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ, அவைகள் மீது பூசி ஜெபிக்கிறேன்.
பலவீனங்கள், தளர்ச்சிகள், சோர்வுகள், எலும்பு தேய்மானங்கள், வலி வேதனைகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ, கட்டிகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அவைகள் மீது பூசி ஜெபிக்கிறேன்.
இயேசுவின் இரத்தத்தினால், என் உடலில் உள்ள எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும் என்னை விட்டு வெளியேறட்டும்.
இயேசுவின் இரத்தத்தினால் என் உடலில் உள்ள எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும் என்னை விட்டு வெளியேற.
இயேசுவின் இரத்தம் என் உடல் முழுவதும் இறங்கி வருவதாக.
இயேசுவின் இரத்தம் என் உடல் முழுவதும் இறங்கி வருவதாக.
இயேசுவின் இரத்தம் என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் இறங்கி வருகிறது.
இயேசுவின் இரத்தம் என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையில் இறங்கி வருகிறது.
வியாதியே, பலவீனமே, என்னை விட்டு வெளியேறு.
வியாதியே, பலவீனமே, என்னை விட்டு வெளியேறு.
இயேசுவின் காயங்களால், இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன்.
இயேசுவின் காயங்களா, இயேசுவின் காயங்களா நான் சுகமடைகிறேன்.
சுகம் பலன் எனக்குள் இறங்குவதாக. தேவ வல்லமை இறங்குவதாக.
ஆமென், ஆமென்.
இயேசுவே, இயேசுவே, கூப்பிடுங்க.
ஹல்லேலூயா. இயேசுவே, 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 இயேசுவே.
என்னை சுகப்படுத்தும் ஆண்டவரே, கூப்பிடுங்க.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல கைகள் தட்டி பாடுவோம். ஆமென். சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே.
வல்லமை நதியாய் பரவி பாயுதே, சுகம் பலன் எனக்குள்ளே.
கண்களை மூடி பாடுங்க. ஒரு ரெண்டு பேருடைய உடல்ல இருந்து கட்டிகள் கரைந்து போகிறது.
வல்லமை நதியாய் பரவி பாயுதே, சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே.
அடி வயிற்று பகுதியில கட்டியோடு இருக்கிற ஒருவர் இப்பொழுது அந்த கட்டி கரைந்து போகிறது. ஒரு நான்கு பேருடைய கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டிகள் இயேசுவின் நாமத்திலே கரைந்து போகிறது.
வல்லமை நதியாய் பரவி பாயுதே, சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே.
ஆண்டவர் உங்களை சுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நடு முதுகுல கட்டியோடு இருக்கிற ஒருவரை ஆண்டவர் குணப்படுத்துகிறார்.
வல்லமை நதியாய் பரவி பாயுதே, சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே.
இடது நெஞ்சு பகுதியில கட்டியோடு இருக்கிற ஒருவரை ஆண்டவர் தொட்டு குணப்படுத்துகிறார். மாண்புயர் அனுமனத்தை
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக, புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுகாமே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகிய இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
பயபக்தியோடு ரெண்டு கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, எங்க கலக்கங்களை மாற்றின தெய்வமே, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கைகளை உயர்த்தி, என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஒப்பு கொடுப்போம்.
என் பாரங்கள் என் சுமைகள்
எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். உம் பாதத்தில்
இறக்கி வைத்தே
ஏசையா என் கண் முன்னே
உம்மைத்தானே நிறுத்தி உள்ளே,
ஏசையா என் கண் முன்னே
உம்மைத்தானே நிறுத்தி உள்ளே.
நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.